அனைவருக்கும் வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும். இது உங்கள் thagaval arangam. நான் உங்கள் அகமது அசியாம். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போகும் விடயம் என்னவென்று சொன்னால், ஒரு நகைச்சுவையாக செய்த விடயம் கடைசியில் உயிர் பலியில் போய் முடிந்திருக்கின்றது. இது சம்பந்தமான ஒரு முழுமையான விவரங்களை உங்களுக்கு நான் வழங்கப் போகின்றேன். எனவே இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்ப்பதன் மூலமாக தெளிவை பெற்றுக்கொள்ளலாம். வெளிநாட்டில் இருந்த கணவருடன் நகைச்சுவையாக தூக்கிட்டுக் கொள்வது போன்று நடித்த மனைவி உயிரிழந்த சம்பவம் இலங்கை முல்லேரியா அங்கொட பகுதியில் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த சம்பவத்தை நான் உங்களுக்கு தெளிவாக விவரிக்கின்றேன். உயிரிழந்த பெண் 28 வயதை உடைய பெண் ஆவார். திருமணமாகி 3 வருடங்கள் தான் முடிந்திருக்கின்றது. அவருடைய கணவர் தற்பொழுது வெளிநாட்டில் பணிபுரிந்து வருகிறார். அவருடைய உதவியால் தற்பொழுது புதிய வீடு ஒன்றும் கட்டியிருக்கின்றார்கள். இந்த புதிய வீட்டுக்கு புதுமனை புகுவிழா எதிர்வரும் 19ஆம் திகதி நடைபெற இருந்திருக்கின்றது. இந்த நிலையில்தான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த சம்பவமானது எவ்வாறு இடம்பெற்றிருக்கின்றதென்றால், கடந்த ஜனவரி 4ஆம் திகதி தனது கணவருக்கு வீடியோ போனை ஒன் செய்துவிட்டு தனது அறையில் உள்ள படுக்கையில் கதிரையை வைத்து அதன் மேல் ஏறி மேற்கூரையில் தொங்கிய கயிற்றை கழுத்தில் போட்டு போலியாக தற்கொலை செய்வது போன்று நடித்திருக்கிறார். அதன்போது எதிர்பாராத விதமாக கதிரையானது கவிழ்ந்ததில் கழுத்து நெரிக்கப்பட்டு குறித்த பெண்ணானவர் உயிரிழந்து விட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். உண்மையில் விளையாட்டானது விபரீதத்தில் முடிந்துவிட்டது. உயிரிழந்த அந்த பெண்ணானவர் தனது கிராமத்தில் உள்ளவர்களுடன் அன்பாகவும் பண்பாகவும் பழகக்கூடியவர் என சொல்கிறார்கள். அத்துடன் அந்த பெண்ணானவர் ஒரு முன்பள்ளி ஒன்றில் ஆசிரியையாகவும் பணியாற்றி வந்திருக்கிறார். உண்மையில் அந்த உயிரிழந்த பெண்ணும் அவருடைய கணவரும் எத்தனை கனவுகளுடன் இருந்திருப்பார்கள். அவர்கள் ஒரு புதிய வீடு ஒன்று கட்டியிருக்கின்றார்கள். எனவே எல்லாமே அழிந்து விட்டது. எனவே இவ்வாறான விடயங்களிலிருந்து நாங்கள் தவிர்ந்து கொள்ள வேண்டும். உண்மையில் இந்த சம்பவம் மிகவும் துயரமான சம்பவமாக பார்க்கப்பட்டு வருகிறது. உயிரிழந்த பெண்ணின் ஆத்மா சாந்தி அடையட்டும்.